அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவு சந்தோஷமா இருக்கிறதுக்கு, மன நிம்மதியாக ஒரு குடும்பம் இருப்பதற்கும், அது மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாமளே தீர்க்கிறதுக்கு நமக்குள்ள நம்ம நேர்மறை ஆற்றலை வளர்த்து கொள்வதற்கும், உங்களை சுற்றி நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடப்பதற்கும், உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பதற்கும் நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நவ கிரகத்தால ஏற்படக்கூடிய தோஷங்கள் கூட நிச்சயமாக நீங்க திருமண பாக்கியம் கை கூடல, குழந்தை பேரு நடக்கல, நல்ல வேலை கிடைக்கல, சொந்த வீடு அமையல, இப்படி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, ஏன்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் அடிப்படை காரணம் பாத்தீங்கன்னா நவ கிரகங்களுடைய அனுக்கிரகம் நமக்கு இல்லாததுதான். வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க நவ கிரகங்களின் அருளை பெறுவதற்கு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை ஏழு நாட்கள் நீங்க தொடர்ந்து செய்யணுங்க. ரொம்ப எளிமையானதுதாங்க. நவ கிரகங்களுக்குரிய தானியம். இப்ப நீங்க நாளைக்கு வியாழக்கிழமை ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா வியாழக்கிழமையில இருந்து ஆரம்பிங்க. வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கிறீங்களா, வெள்ளிக்கிழமையில இருந்து ஆரம்பிக்கலாம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, நீங்க எந்த கிழமைனாலும் சரி ஆரம்பிக்கலாம். பூஜை இல்ல, விரதம் இல்ல, மந்திரம் இல்ல, நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தால உங்களுக்கு பண ஈர்ப்பு சக்தியும் உண்டாகும். உதாரணமா அந்தந்த நாளுக்குரிய அந்தந்த கிழமைக்குரிய தெய்வத்துக்குரிய தானியத்தை நீங்க தலையணைக்கடியில வைக்க போறீங்க. திங்கக்கிழமை அரிசி, செவ்வாய்க்கிழமை துவரை, புதன்கிழமை பச்சை பயிறு, வியாழக்கிழமை கொண்டைக்கடலை, வெள்ளிக்கிழமை மொச்சை பயிர், சனிக்கிழமை எள், ஞாயிற்றுக்கிழமை கொள்ளு கோதுமை. சமையலறையில இருக்கக்கூடிய பொருள் தான். இல்ல நான் புதுசா தாங்க இதுல ஒரு சில பொருள் வாங்கணும் அப்படின்னா தாராளமா கொஞ்சமா வாங்கிக்கோங்க. வாங்கி அந்தந்த நாள், இப்ப செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நைட்டு துவரம் பருப்பை ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு காகிதத்துல அல்லது ஒரு மஞ்சள் துணியில நீங்க ஒரு சிறிய மூட்டையா கட்டி தலையணை கடியில வைங்க. அடுத்து புதன்கிழமைக்குரியது, வியாழக்கிழமைக்குரியது. இப்ப நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இன்னொரு முறை கூட சொல்றேன். திங்கள் வந்து அரிசி, செவ்வாய் வந்து துவரை, புதன் வந்து பச்சை பயிறு, வியாழன் வந்து கொண்டை கடலை, வெள்ளிக்கிழமை மொச்சை பயிறு, சனிக்கிழமை எள், ஞாயிற்றுக்கிழமை கொள்ளும் கோதுமையும். இந்த பொருட்கள்லாம் கொஞ்சமா எடுத்து மஞ்சள் துணியில கட்டி உங்க தலையணை கடியில வச்சிடணும். நீங்க முத நாள் வச்சதை எடுக்கக்கூடாது, அப்படியே இருக்கணும். இப்ப செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சிருக்கீங்க, தோரம் பருப்பு மூட்டையை உங்க தலையணை கடியில வச்சிருக்கீங்க அப்படின்னா புதன்கிழமை பச்சை பயிறு எடுத்து அது பக்கத்துலேயே வைங்க. தனி மூட்டையா எடுத்து பச்சை பயிரை அது கூட வைக்கணும். அடுத்தது வியாழக்கிழமை கொண்டைக்கடலை எடுத்து அது பக்கத்துல வைங்க. இப்ப நீங்க ஏழு நாள் ஏழு மூட்டைகள் சேர்ந்த பிறகு எட்டாவது நாள் காலையில உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு இந்த எட்டு மூட்டையும் உங்க கையில வச்சு எடுத்துட்டு போய் பிள்ளையார் கோயில்ல உங்க பேருக்கு அர்ச்சனை செய்துட்டு அந்த மூட்டைகளை கொண்டுட்டு போய் ஓடுற தண்ணீர்ல விட்டுருங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் நீங்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நிச்சயமா நடக்கும். இந்த பரிகாரத்துல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க. என்னுடைய ஃபோன் இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் ஆன் பண்ணிடுவேன். ஃபோன் என்னுடைய கைகளுக்கு வந்துருச்சு. இனி நீங்கள் அனுப்பும் வாட்ஸ்அப்க்கு நான் பதிலளிக்கிறேன்.
பூஜை பொருளுக்கு பணம் செலுத்தி இருந்தவங்க, அதை மாதிரி பயிற்சிகள் இன்னும் ஒரு சிலருக்கு பயிற்சிகள் வராமல் இருந்திருக்கும். இப்போ நான் ஃபோனில் எல்லாருடைய வாட்ஸ்அப்பும் செக் பண்ணிவிட்டு நாளை முதல் எல்லாத்துக்குமே நான் பதிலளிக்க ஆரம்பிக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். என்னுடைய WhatsApp number nine three double four six nine two zero four two. ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.